சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் நம்ம lokesh kanagaraj இயக்கத்தில் super star rajinikanth நடிச்சிட்டு இருக்க படம் தான் coolie. இப்போது நம்ம ஏற்கனவே சொன்னோம், coolie படத்தோட கடைசி ஷெட்யூல் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் எண்டில் ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னு. கிட்டத்தட்ட அப்படி தான் ஆரம்பித்தாங்க. அந்த படத்தோட கடைசி ஷெட்யூல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பரபரப்பாக மும்முரமாக போயிட்டுருக்கு. எங்கே அப்படின்னா சென்னை எண்ணூர் துறைமுகத்தில். அது மட்டும் கிடையாது, சின்ன சின்ன பேட்ச் ஒர்க்லாம் இருக்குது, சண்டை காட்சிகள் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்து பார்த்து செதுக்கிட்டு இருக்காரு lokesh kanagaraj அவர்கள். இப்போது இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா இதுவரைக்கும் வந்து எடுத்ததெல்லாம் கிட்டத்தட்ட எடிட் பண்ணி வச்சிட்டாங்களாம் ஃபஸ்ட்டு வெர்ஷன். ஸோ இப்போது எடுக்கிற அந்த கிளைமேக்ஸ் மற்றும் சில காட்சிகள் மட்டும் பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணி சேர்த்தாங்கன்னா கிட்டத்தட்ட படத்தோட ரஷ் ரெடியாக இருக்குது. அதுவும் ரஷ்னா ஃபஸ்ட் டிராஃப்ட் ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஷார்ப் கட்டிங் வச்சுக்காங்களாம். ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு மேக்ஸிமம் 2 மாதம் போதும் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு ஹரிபரியாக எல்லா வேலைகளையும் ஷூட்டிங் இடைவேளையிலேயே பண்ணி வச்சிட்டாராம் நம்ம lokesh kanagaraj அவர்கள். இப்போது இதன் விளைவாக என்ன நடக்க போகுது அப்படின்னா, இந்த coolie படத்தை கோடை விடுமுறை கொண்டாட்டமாக மே மாதமே ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் இருக்காங்களாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மே மாதங்கிறது குழந்தைகள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் எல்லாருக்குமே வந்து விடுமுறை அப்படிங்கும்போது மிகப்பெரிய அளவில் கூட்டம் பயங்கரமாக வரும். ரஜினியோட பெரிய வெற்றி படமான படையப்பா மாதிரி, சந்திரமுகி மாதிரியான படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் ரிலீஸ் ஆயிடுச்சா ஒரு மிகப்பெரிய அளவில் கல்லா கட்டுச்சு. ஸோ அந்த டெக்னிக்கை இந்த படத்துக்கும் ஃபாலோ பண்ணலாமா அப்படிங்கிற ஐடியாவில் யோசிச்சிருக்காங்களாம். அநேகமாக இந்த படத்தோட ஷூட்டிங் இன்னும் ஒரு சில நாட்களில் முடித்ததுக்கப்புறம் அந்த ரிலீஸ் தேதி மே மாதமா இல்லை தள்ளி போகுதா அப்படிங்கிறத ஒரு பேச்சுவார்த்தையின் மூலம் உறுதி செய்ய போகிறாங்களாம். எப்படி பார்த்தாலும் மே மாதத்துக்கு இந்த படத்தை கொண்டே வந்துடலாம் அப்படிங்கிற முனைப்போடு தான் இருக்காங்களாம். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். Sun Pictures, super star Rajinikanth, நம்ம lokesh kanagaraj 3 பேரும் சேர்ந்து என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படின்னு.